அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளை காலை 11 மணியோடு இந்த ஆண்டோட மிக மிக முக்கியமான ஒரு தினமான ஆஷாட நவராத்திரியில் வரும் வளர்பிறை பஞ்சமி திதியானது முடிவடைகிறது. இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் கொடுத்துருக்குறேன். குறிப்பாக சொல்லணும்னா அந்த 5 ரூபாயை 5 இடங்களில் வைக்கணும். அடுத்ததாக பார்க்கறது செம்பருத்தி பூவில் ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் வைப்பது தன ஆகர்ஷணத்துக்காக. அடுத்தது இன்று காலையில் நான் கொடுத்தது ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டில் நீங்கள் எழுத வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. இது எல்லாமே பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தை வரம் வேண்டுவோர் இன்று அவசியம் வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள், தீபம் ஏற்றும் போது அதற்கு பக்கத்தில் வைக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் நீக்குவதற்காக நம்ம நிலைவாசல்ல வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன. அந்த பொருளை நான் இன்னைக்கு காலையில் வச்சுட்டேன். இருந்தாலும் உங்களிடமும் அதை சொல்லணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது நம்மளுக்கு. நாளை காலை 11 மணி வரை நேரம் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நீங்களும் தவற விடாமல் அந்த பொருளை வாங்கி உங்களுடைய நிலைவாசலுக்கு மேல் பகுதியில் நீங்கள் அதை ஜஸ்ட்டு வச்சிங்கன்னா போதும். பெரிய பூஜை செய்யணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமுமே கிடையாது. யார் வேணாலும் இந்த பொருளை எடுத்து நிலைவாசல்ல வைக்கலாம். நான் அசைவம் சாப்பிட்ருக்குறோம், இல்லை பிறப்பு இறப்பு தீட்டில் இருக்கிறோம் அப்படின்லாம் எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு நாள். இந்த 9 நாட்களுமே வாராகி அன்னையை நம்ம போற்றி வழிபடுவதற்கு உகந்த நாட்கள். அந்த 9 நாட்களிலேயே மிகவும் முக்கியமான நாள் இன்று பஞ்சமி. அதுக்கு அடுத்தது அஷ்டமி வருது. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம்தான். இந்த ஒரு பொருள் என்ன, ஏன் இந்த பொருளை நம்ம நிலைவாசல்ல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் 4-5 பேர் இருப்போம். சில பேர்ல சில வீட்டில் 7-8 பேர் இருப்பாங்க. அந்த நபர்களுக்குள்ளர ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படணும். எந்தவித ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்தவித கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா ஒரு வீடை எடுத்துக்கிட்டோம்னா அப்பா பையனுக்கு பிரச்சனையா இருக்குது, அம்மா பொண்ணுக்கு பிரச்சனையா இருக்குது, இவங்க சொல்றது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சொல்றது இவங்களுக்கு பிடிக்கலன்னு அந்த வீட்டுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கே ஒற்றுமை இல்லாம இருக்கிறாங்க. இப்படியான பிரச்சனைகள் நீக்குவதற்கு வீட்டில் எப்பொழுதுமே நல்ல அதிர்வுகள் ஏற்படுவதற்கு, நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய இடத்துல எப்பொழுதுமே நன்மையே நடக்கும். ஒரு சண்டை போடணும், விதண்டாவாதம் பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு வரவே வராது. அந்த நல்ல அதிர்வுகள் வரணும்னா வீட்டில் நல்ல சக்திகள் இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டோட தலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கோவிலோட தலைவாசலுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் தரோம். அந்த நிலைவாசல் எவ்வளோ பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குது. மற்ற கதவுகளை விட அந்த கோவிலோட மெயின் கதவு, நம்ம அந்த கதவு கிட்ட போய் நின்னோம்னா நம்ம அடியில் இருப்போம், கதவு எவ்வளோ உயரத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் நம்முடைய வீட்டு தலைவாசலும் எல்லா கெட்ட சக்திகளும் நல்ல சக்திகளும் அதை தாண்டி தான் உள்ளார வரணும். யார் வீட்டில் தலைவாசல் ரொம்ப சக்தியூட்டப்பட்டதாக இருக்குதோ அந்த வீட்டில் பிரச்சனைகள் அப்படிங்கிறதுக்கே வாய்ப்பு கிடையாது. அந்த நிலைவாசலோ தலைவாசலோ அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு மேலே மாவிலை தோரணம் கட்டி அதுக்கு அப்புறம் அதில் ஆகாச கருடன் என்னென்ன பொருள்கள் நம்ம வந்து நம்முடைய குடும்பத்தை கட்டி காப்பதற்காக அத்தனை பொருளையும் அந்த தலைவாசல்ல தான் வச்சுருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் குதிரை லாடம் அதெல்லாம் கட்டியிருப்பாங்க, ஸ்வஸ்திக் சின்னம் வச்சுருப்பாங்க, ஓம்ங்கிற சின்னம் சுவாமியே அங்கே வச்சுருப்பாங்க. ஏன்னா அதை தாண்டி எந்த கெட்டதும் நம்ம வீட்டுக்குள்ளார வரக்கூடாது. அத்தகைய ஒரு அற்புதமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிகாரம். இந்த படிகாரத்தை பழங்காலத்துலலாம் நம்மளுடைய முன்னோர்கள் வீட்டுக்கு முன்னாடி கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் நாட்கள் போக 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 அந்த பழமையிலிருந்து நம்ம வெளியில தூரமாக வர வர நிறைய பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க படிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் ஆலம் அப்படின்னு அழைப்பாங்க. இது வந்து பழங்காலத்துல இருந்தே நிறைய பேர் ஒரு கருப்பு கலர் கயிறு போட்டு இதை வந்து நிலைவாசல்ல கட்டி வச்சிருப்பாங்க. எந்தவித துஷ்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார வராது. வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப ஆரோக்கியத்தோடு, ஒற்றுமையோடு, பொருளாதார முன்னேற்றத்தோடு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வருவாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான நிலை எல்லார் வீட்லேயும் இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பணம் இருக்கக்கூடிய வீட்டில் குழந்தை செல்வம் இல்லை, குழந்தை செல்வம் நிறைய இருக்கக்கூடிய வீட்டில் பணம் அப்படிங்கிறது இல்லை, ரெண்டுமே இருக்கக்கூடிய வீட்டில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, மற்ற அனைத்து வகையான பிரச்சனைகள், கண் திருஷ்டினால வரக்கூடிய பாதிப்பு, எதிரி தொல்லைகளால் வரக்கூடிய நோய், பொருளாதார இழப்பு, இவை எல்லாம் போகணும் அப்படின்னா நீங்கள் இது ஒரே ஒரு பொருள் மட்டும், வேற எந்த பொருளும் கூட தேவையில்லை. இந்த ஒரு பொருளுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதுவும் இதை மாதிரி ஒரு சிறப்பான நாளில் நீங்கள் வாராகி நம்பிக்கை இருப்பவங்க வாராகிய மனசுல ஒரு 2 நிமிஷம் நினச்சிக்கிட்டு இதை வந்து நீங்கள் உங்கள் நிலைவாசல்ல வச்சாலே போதுமானது. கட்டணும்னு கூட அவசியம் இல்லை. நிலைவாசல்ல உங்களுக்கு அந்த ஷெல்ஃப் மாதிரி இடம் இருக்கும் இல்லையா, சாமியெல்லாம் வந்து கார்வ் பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல நீங்கள் இதை வச்சாலே போதுமானது. இல்லைங்க எங்கள் வீட்டில் வெறும் பிளெயின் டோரு அப்படிதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுவோம் இல்லையா, ஹூக்கு, அதில் வந்து ஒரு சின்ன பீஸு படிகார கல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் கட்டி வச்சாலே போதும். அப்படி ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களால் நிச்சயமாக காண முடியும். இது வந்து கிணத்துலலாம் போட்டு வைப்பாங்க அந்த தண்ணீரை சுத்தப்படுத்துவதற்கு. அந்த மாதிரி ஷேவிங் பண்ணுறவங்க முன்னாடிலாம் வீட்டிலே வந்து முகச்சவரம்லாம் செஞ்சு விட்டுட்டு போவாங்க. அவங்களுடைய பாக்ஸ் எல்லாம் இந்த படிகார கல் இருக்கும். அந்த ஏதாவது காயம் ஏற்பட்டுடுச்சுன்னா இது வந்து ரொம்ப பட்டாலே ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். முக அழகுக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ நிறைய பெண்கள் கூட முக அழகுக்கு இந்த படிகார கல்லை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய நிலைவாசலில் வைங்க. நிச்சயமாக அனைத்து பிரச்சனைகளும் நம்ம கண்கள்ல இருந்து விட்டு விலகுவதை நீங்களே வந்து பார்க்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லை நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோன்னா நீங்கள் வந்து அமேசானில் கூட இதை நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எங்கே இருந்தாலும் சரி இந்த ஒரு பொருள் உங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் அப்படிங்கிறது இருக்கும். கேட் இருந்தால் நீங்கள் கேட்டில் கூட இதை தாராளமாக கட்டி வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஏன் இவ்வளோ அழுத்தமாக இதை சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்து வரக்கூடியது ஆடி மாதம். இன்னும் ஆடி மாதம் பிறப்பதற்கு ஒரு 5-6 நாட்கள் தான் இருக்குது. ஆடி மாதத்தில் நம்ம அனைத்து விதமான பூஜைகளும் செய்வோம். நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்பே இந்த ஒரு பொருளை உங்கள் நிலைவாசலில் கட்டிட்டீங்கன்னா எந்த கெட்ட சக்திகளும் உங்கள் வீட்டுக்குள்ளார வராது. ஆடி மாதம் முழுவதும் பூஜை செய்வதற்கு இது வந்து ரொம்ப உகந்த பொருளாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ஒத்துமையோடு பூஜை நாளில் எந்த சண்டை சச்சரவும் வராது. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக, அமைதியாக, குதூகலத்துடன், ஆரோக்கியத்துடன், ஐஸ்வர்யத்துடன் வீட்டில் நிம்மதியாக வாழலாம். இன்று இரவு முழுக்க நீங்கள் எந்த நேரம் வேணாலும் கட்டலாம். அதை மாதிரி நாளை காலை 10 மணி வரைக்கும் நேரம் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் இதை கட்டுறதுனாலும் கட்டலாம், இல்லது அப்படியே வைக்கிறதுனாலும் வைக்கலாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.